வணக்கம் மக்களே, welcome to my channel Glimpse of Raji. இன்றைக்கி நாம் இந்த பாவக்காய் கொடியோட வளர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு நான் ஆல்ரெடி இதை எப்போ பிளான்ட் மாடி தோட்டத்தில் ஊனி விட்டேன்றதையும் நான் டீட்டெயில் வீடியோவாக போட்டிருந்தேன். இப்போ அதோட வளர்ச்சியோட அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு ஒரே ஒரு கொடியில் இவ்வளோ பிஞ்சு விடுமா அப்படிங்கிறத நான் இப்போ தான் பார்க்குறேன். ஏகப்பட்ட பிஞ்சு விட்டுருக்கு மக்களே. இங்கே பாருங்கள், சின்ன சின்னதாக அவ்வளோ அழகாக இருக்குது. இது இன்னும் பூ கூட மலரலை. இது பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன பிஞ்சு. இந்த மாதிரி நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. பார்த்திங்கன்னா தெரியும், இங்கே ஒன்று இருக்குது. அதே மாதிரி மேலே பார்த்திங்கன்னா மேலே ஒன்று இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது. அவங்க கம்பை விட்டுட்டு இன்னும் தாண்டி வளர்ந்து போயிட்டுருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா இங்கேயும் தெரியும். என்ன ஒரு வளர்ச்சின்னா ரொம்ப நல்ல வளர்ச்சி இருக்குங்க. கொஞ்சம் வெயில் நல்லா அடிக்குது, கொஞ்சம் மழையும் பெய்யறதுனால இதோட க்ரோத் ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் எப்பயும் சொல்கிற மாதிரி எங்கள் வீட்டில் இருக்க வெங்காயத்தூள், முட்டைக்கூடு, டீ தூள் இதை தான் வந்து உரமாக கொடுக்குறேன். இப்போதைக்கும் எதுவும் பூச்சியெல்லாம் எதுவும் இல்லை, ஓகேவாக தான் இருக்குது. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை கொடியில். பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா இலைங்கள்லாம் கொஞ்சம் காஞ்சு போகுது. அது எப்பயுமே பழைய இலையெல்லாம் வந்து பழுத்து விழுகிறது தான். ஆ இங்கே கூட ஒரு பார்த்திங்கன்னா தெரியும், இதுவும் ஒரு பிஞ்சு தான். பூ விட்டுட்டு தான் பிஞ்சு வரும்னு நான் நினச்சேன். ஆனால் இப்போ தான் எனக்கு தெரியுது, பாவக்காய் முத வந்து அது மேலே பூ மலரும் அப்படிங்கிறத நான் இப்போ தான் பார்த்துருக்கேன் மக்களே. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம ஒரு கொடியோ செடியோ வளர்த்து அது பூ விட்டு அது பிஞ்சு விட்டு அந்த காய் பெருசாகும்போது வரும் பாருங்க ஒரு சந்தோஷம். அப்படியே எதையோ ஒரு சாதித்த மாதிரி ஒரு சந்தோஷங்க. அந்த மாதிரி தான் இருக்குது எனக்கு இப்போ. ஏன்னா ஒரே ஒரு கொடியில் கிட்டத்தட்ட நிறைய பிஞ்சு நிறைய பிஞ்சு ஏகப்பட்ட பிஞ்சு வைக்கிது. ஆனால் இது பெரிய பாவக்காவா நீல பாவக்காவா இல்லை குட்டி பாவக்காவான்னு எனக்கு தெரியல. ஜஸ்ட்டு தோட்டத்தில் இருந்த அப்படியே அந்த காயை எடுத்து நான் அப்படியே செடி வந்ததை அப்படியே நான் ஊனி விட்டேன் ஒரு பக்கெட்டில். இப்போ பார்த்திங்கன்னா இதில் நிறைய வருது, சின்ன சின்னதாக அழகாக பிஞ்சு விட்ருக்குங்க பார்த்தீங்களா. இது கூட குட்டி பிஞ்சு தான்.
இது கொஞ்சம் பெருசாகி அதுக்கப்புறம் தான் அந்த பூ பூக்கும். அங்கங்கே கொடி கட்டி விட்ருக்கேன். நான் ஊனின ஸ்டிக்கு கூட தெரில மக்களே. மூணு குச்சி ஊனி விட்டுருந்தேன். அந்த அளவுக்கு வந்து சுற்றி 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 கா கொடி வளர்ந்துருக்குங்க பாருங்கள். ஸ்டிக்கே தெரியல, எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்பவே நல்லா இருக்குது. இது ரொம்ப ஈஸியாகவும் நம்ம வளர்க்கலாம். உங்களால் ஒரு பாட் இருந்தால் போதும், அழகாக நாலஞ்சு ஸ்டிக்கு இருந்தால் போதும், அழகாக நீங்கள் மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. உங்களுக்கு ஏதாவது கார்டன் ரிலே ரிலேட்டடாக ஏதாவது கொஷின் இருந்தாலும் சரி, டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக பின் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you all. Thank you for வாட்சிங்.